அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு வீடியோவில் என்ன பார்த்துட்ருக்கோம் அப்படின்னா, புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமை விரதம். இந்த சனிக்கிழமை விரதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் பிடித்தா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. சாதாரணமாகவே எல்லா சனிக்கிழமை நாட்கள்லையும் நம்ம விரதம் இருக்கிற பேர் நிறைய பேர் இருக்காங்க. அதில் குறிப்பிட்டு பெருமாளுக்கு உகந்த நாட்களாக இந்த புரட்டாசி மாதத்தினுடைய சனிக்கிழமை விரதத்தை கடைபிடித்து வரோம். அந்த வகையில் பெருமாளுக்கு உகந்த நாளான இந்த மாதத்தின் சனிக்கிழமையில் நாம் விரத வழிபாட்டு முறைகளை எப்படியெல்லாம் மேற்கொள்ளணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறது ரொம்பவே முக்கியங்க. குறிப்பிட்டு புண்ணியம் தரக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் பெருமாளை நினைத்து விரதம் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த மாதத்தில் சிறந்த விரத முறையை கடைபிடிக்கிறதால அந்த வருடம் முழுவதும் குறைவில்லாத செல்வத்தை பெற்று வாழ்வாங்க வாழ்வார்கள் என்று சொல்வாங்க. அந்த வகையில் இந்த புரட்டாசி மாதம் சனிக்கிழமை, அதிலும் குறிப்பிட்டு இரண்டாம் சனிக்கிழமையில் நம்ம எப்படியான வழிபாடுகள் எல்லாம் மேற்கொள்வது நல்லது அப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய நீங்களும் புரட்டாசி மாத விரதம் கடைபிடிக்கிறீங்க அல்லது உங்களுக்கு பெருமாள் பிடிக்கும் அப்படின்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் ஏழுமலையானுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தை பதிவிட்டுட்டு வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். நிறைய பயனுள்ள தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. குறிப்பிட்டு காகத்திற்கு உணவு வைக்கும்போது இந்த புரட்டாசி மாதத்தில் நாம் கவனிக்க வேண்டியவை என்ன, இவையெல்லாம் நிறைய தகவல்கள் சொல்லப்பட்டிருக்கு. நீங்கள் இன்னும் நம்ம urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போதான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். மேலும் இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன பலன்கள், எப்படியான வழிபாடு, எப்படியான படையல்கள் இடணும், இது பற்றி முழுமையாக தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கு ஜோதிட பலன்கள் முழுமையாக தெரிந்து கொள்ளணும், உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்தையும் நீக்கி வாழ்க்கையில் வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஸ்ரீ வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தை தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக அவர்கள் உங்களுக்கு சரியான முறையில் பரிகார பலன்கள் சொல்லுவாங்க. வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்களும் முயற்சி செய்து பாருங்கள். சரி, நாம் இப்போ புரட்டாசி மாத சனிக்கிழமையை பற்றி பார்த்துட்ருக்கோம். இந்த புரட்டாசி மாதம் முழுவதுமே அசைவ உணவை மறந்து நாம் வழிபாடு செய்கிறது தான் நல்லது. இந்த மாதம் முழுவதும் அசைவ உணவை தவிர்த்து முழு பக்தியோடு பெருமாளை வேண்டினோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல்கள் நினைத்தது நிறைவேறும் என்பது தான் ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய ஏதாவது ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு தழுகை போடுவது நல்லதுங்க. முதல் சனிக்கிழமை போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லது. முதல்ல தழுகை போட பெ சிறிய சொம்பை சுத்தம் செய்து எடுத்துக்கொள்ளணும். அதில் நாமமிட்டு துளசி மாலையை சுற்றி வைத்துக்கொள்ளணும். இந்த சொம்பை தான் வீடு வீடாக சென்று தழுகைக்கு எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சொல்லலாம். அதோடு இப்படி நாம் செய்வதால் நம்மளுடைய அகந்தை அழியும் அப்படின்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அதனால தான் புரட்டாசி விரதத்தில் இந்த தழுகை முக்கியமான ஒன்றாக பார்க்கப்படுது.
குறிப்பிட்டு நாம் கொண்டு வரக்கூடிய அரிசி மற்றும் பணத்தை வைத்து தான் பூஜை செய்வது மிகவும் நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே போல் நைவேத்தியங்கள் படைக்க அந்த அரிசியை சேர்த்து தான் பயன்படுத்த வேண்டும். நைவேத்தியமாக வாழை இலையில புளி சாதம், தயிர் சாதம், சர்க்கரை பொங்கல், வடை, சுண்டல், பாயசம் இவற்றையெல்லாம் படைக்கலாம். நைவேத்தியம் படைத்து பெருமாளுக்கு வடைமாலை சாற்றுவது ரொம்ப நல்லதுங்க. துளசி இலை தீர்த்தம் கட்டாயமாக இருக்கணும். மாவிளை மாவிளக்கு போடுவது ரொம்ப நல்லது. அதே போல் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கக்கூடிய உங்களுக்கும் படையல் இடும்போது எந்தெந்த பொருட்களை வைக்கலாம், நெய்வேத்தியமாக என்னென்ன படைக்கலாம், மாவிளக்கு போடும்போது அந்த மாவிளக்குல தனி சிறப்பு என்ன, இது எப்படி செய்யலாம், இது போன்ற விஷயமெல்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. மற்ற நேயர்களுக்கு அது பயன்படும். மேலும் மாவிளக்கு போடுவது நல்லது. வழக்கம் போல தேங்காய் உடைத்து சுவாமிக்கு பூஜை செய்யலாம். இந்த நேரத்தில் தான் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்ற நாமத்தை உச்சரிக்கணும். இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போதே கோவிந்தா கோவிந்தா என்று கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. கண்டிப்பாக நம்ம எல்லோருக்குமே நன்மையே நடக்கும். மேலும் இந்த விரதம் பெண்கள் மட்டும்தான் இருக்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படி கிடையாது. பெண்கள் மட்டும் இல்லாமல் வீட்டில் இருக்கக்கூடிய எல்லோருமே இந்த விரதத்தை கடைபிடிக்கலாம். விரதத்தை முடிக்கும் வர பச்சை தண்ணீர் கூட அருந்தாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. முக்கியமாக யமகண்டம் தொடங்குவதற்குள் பூஜையை முடித்திடணும். காக்கைக்கு இலையில உணவு வைத்துட்டு அதை காக்கை எடுத்த பிறகு நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் உண்ண தொடங்கலாம். வசதி இருந்தா இரண்டு அல்லது நான்கு பேரை வீட்டுக்கு அழைத்து வந்து கூட உணவு கொடுக்கலாம். விரதம் முடிந்தவுடன் மாலை பெருமாள் கோவிலுக்கு கட்டாயம் சென்று வருவது மிகவும் நல்லது. இப்படி சனிக்கிழமை விரதம் இருக்கும்போது இவையெல்லாம் மேற்கொள்வது ரொம்ப நல்லதுங்க. இது மட்டும் இல்லாம நாம ஏன் சனிக்கிழமை விரதம் இப்படி மேற்கொள்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்தா பெருமாளுக்கு மகிழ்ச்சியை தருவதோடு சகல சை சௌபாகியங்களும் கிடைக்கும். சனியனுடைய பார்வையும் பலவீனம் அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே சனி பகவானுடைய பார்வை நம்ம மேல கோபமா இருந்துச்சு, சனி பகவானுடைய பார்வை தாக்கம் இருக்கு அப்படின்னு சொன்னாவே அவங்க வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் படுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. சனி போல கொடுப்பாரும் இல்லை, சனி போல கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு ஒரு பழமொழி இருக்குங்க. இந்த சனி பகவானை நினைத்து நாம அப்படி பயப்பட வேணாம். சனிக்கிழமை நாட்கள்ல இப்படி பெருமாளை நினைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா சகல சௌபாகியங்களும் நமக்கு கிடைக்கும். சனியனுடைய பார்வையும் பலவீனம் அடையும். சனி திசை நடப்புல இருக்கிறவங்க ஏழரை சனி, அஷ்டம சனி, கண்ட சனி அப்படின்னு சனியனுடைய பிடியில இருக்கிறவங்க புரட்டாசி சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளை தரிசித்து பிரார்த்தனை செய்தா தடைகள் நீங்கும், சுபயோகம் நீ கூடி வரும் அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் சனி பகவான் கலி கலியுகத்தினுடைய முதல் முதலாக வரும்போது, அதாவது நாரத முனிவர் சனி பகவானிடம் பூலோகத்தில் எங்கு வேண்டுமானாலும் உங்களுடைய சக்தியின் மூலமாக யாரை வேண்டுமானாலும் துன்பப்படுத்தலாம், ஆனால் திருமலை பக்கம் சென்று விடாதீங்க அப்படின்னு அவரை தூண்டி விடுவது போல சொன்னாரா. அதை கேட்ட சனி பகவான் என்னை யார் என்ன செய்ய முடியும் அப்படின்னு திருமலையின் மேல தன்னுடைய காலை வைத்தாரா. சனி பகவான் கால் வைத்ததும் அடுத்த நொடி பயங்கரமாக தூக்கி வீசப்பட்டாராம். திருமலையில யார் இருக்காங்க என்று தெரிந்தும் மற்றவரை துன்பப்படுத்தி இன்பம் காணக்கூடிய சனி பகவானே துன்பப்பட்டு நடுநடுங்கி தன்னையும் படைத்து படைத்து வழிநடத்தக்கூடிய மகா விஷ்ணுவே இங்கு திருவெங்கடவனாக இருப்பதை கண்டு அவர் பாதம் பணிந்து மன்னிப்பு கேட்டார் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே அதற்கு ஏழுமலையான் என்னையே நினைத்து வாழக்கூடிய என்னுடைய பக்தர்களுக்கு நீ எந்த துன்பமும் கொடுக்க கூடாது என்று நிபந்தனையோடு மன்னிப்பு வழங்கினாராம். சனியும் பணிவுடன் உங்களுடைய உண்மையான பக்தர்களை நான் எதுவும் துன்பப்படுத்த மாட்டேன் அப்படின்னு சொன்னாரா. இதனால தான் சனிக்கிழமை நாட்களில், அதிலும் குறிப்பிட்டு புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் பெருமாளை நினைத்து அவருக்காக நம்ம விரதம் இருந்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சனி பகவானுடைய தாக்கத்தில் இருந்து நம்மால் தப்பிக்க முடியும் அப்படின்னு சொல்லலாம். குறிப்பிட்டு நாம் இப்படி சனி விரதம் இருக்கும்போது சனி பகவான் பெருமாளிடம், மகாபிரபு எனக்கு ஒரு வரம் தர வேண்டும் அப்படின்னு கேட்டாராம். நான் பிறந்தது புரட்டாசி சனிக்கிழமை, அதனால் அந்த நாளை தங்களுக்கு உகந்த நாளாக தங்களுடைய பக்தர்கள் பூஜித்து வேண்டினால் அவர்களுக்கு வேண்டிய வரத்தை தாங்கள் தர வேண்டும் அப்படின்னு வரத்தை கேட்டுக்கொண்டாராம். பெருமாளும் சனிதேவருக்கு வரத்தை அளித்து சனிக்கிழமையை தனக்கு உகந்த நாளாக ஏற்றுக்கொண்டாராம். அதனால தான் சனிக்கிழமை பெருமாளுக்கு உகந்த நாளாக உருவானது அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பிட்டு ஏழரை சனி, அஷ்டமத்து சனி, கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனியால் பாதிக்கப்படுறவங்க, புணர்ப்பு தோஷத்தால் திருமண தடை ஏற்பட்டிருக்கிறவங்க சனிக்கிழமையில விரதம் இருந்து பெருமாளுக்கு படையல் போட்டு வழிபட்டா கண்டிப்பாக திருமணம் நடைபெறுவதில் ஏற்பட்ட தடைகள் நீங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குறிப்பிட்டு இந்த புரட்டாசி சனிக்கிழமையில நாம் சும்மா வழிபாடு செய்வதை காட்டிலும் அந்த கா காக்கைக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது இன்னமும் நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது புரட்டாசி சனிக்கிழமை நாட்களில் பெருமாளுக்கு வழிபாடு செய்யும்போது படையலிடும் நேரத்தில் நாம் காக்கைக்கு உணவு வைத்து வழிபாடு செய்வது நல்லது. அதிலும் குறிப்பிட்டு அமாவாசை நாட்கள் வருது அப்படின்னா அதில் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசையை தான் மகாலய அமாவாசை அப்படின்னு அழைக்கிறோம். இந்த நாளில் நம்ம காகங்களுக்கு உணவு வைத்து வழிபாடு செய்தோம் அப்படின்னா கண்டிப்பாக அது மிகவும் நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்மளுடைய முன்னோர்கள் மட்டும் இல்லாமல் நம்ம தலைமுறையில் அனைவருமே நம்மை நமக்காக ஒரு ஆசீர்வாதம் கொடுப்பாங்க அப்படின்னு நம்பப்படுது. குறிப்பிட்டு பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று இந்த நாட்களில் வழிபாடு செய்தோம் அப்படின்னா அது இன்னமும் சிறப்பானது அப்படின்னு சொல்லலாம். பெருமாளுடைய வழிபாடு நீங்களும் மேற்கொள்கிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோ உங்களுக்கு பிடித்த தெய்வத்தினுடைய பெயரையோ அல்லது பெருமாளுக்கு கோவிந்தா என்ற வாசகத்தையோ பதிவிட்டுட்டு நீங்கள் வீடியோவை பார்த்ததுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். அதே போல் நீங்கள் இது போல் இந்த சனிக்கிழமை மட்டும் இல்லாமல் மற்ற சனிக்கிழமைகளும் உங்களுடைய வழிபாடுகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக நன்மையே நடக்கும். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் புரட்டாசி சனிக்கிழமை வழிபாடு பற்றிய நிறைய தகவல்களை தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. நன்றி வியூவர்ஸ்.